இது ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலே இதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் கருத்தில் கொண்டு செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஆக்க வேண்டும். அதே நேரத்திலே இந்த பணி என்பது சாதாரணமாக நாம் எடை போட்டு விட முடியாது. காரணம் என்னவென்றால், மார்க்கத்திலே மிகவும் தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இன்றைக்கு நிறைய பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், யார் பாவம் செய்தால் எனக்கு என்ன, யார் தவறு செய்தால் எனக்கு என்ன, யார் மார்க்கத்திலே உறுதியாக இல்லை என்றால் எனக்கு என்ன, மார்க்கத்தினுடைய கட்டளைகளை இவர்கள் செயல்படுத்தவில்லை என்றால் எனக்கு என்ன என்று ஒரு பொடும்போக்காக நான் செயல்படுத்துகிறேன் அது போதும் என்று இன்றைக்கு பலரும் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். இந்த நல்ல நேரத்திலே அதையும் பதிவு செய்கின்றேன். மார்க்கத்தினுடைய எந்த இபாதத்துகளை செய்தாலும் சரி, தொழுகையாக இருந்தாலும், நோன்பாக இருந்தாலும், ஜகாத்தாக இருந்தாலும், அல்லது ஹஜ்ஜாக இருந்தாலும், இப்படி எந்த பணியாக இருந்தாலும் எல்லா பணிகளும் நாம் செய்வதற்கு நன்மை இந்த உலகத்தில் எழுதப்பட்டுவிடும். ஆனால் தாவா என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய அந்த பிரச்சாரத்திற்கு இது போன்ற சிறுவர்களை, ஆதரவற்ற இளைஞர்களை, அவர்களை இது போன்ற கல்விக்கூடங்களின் வாயிலாக மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த பணியும் அதிலே அடங்கும் என்பதால் இங்கு பதிவு செய்கின்றேன். இந்த பணி என்பது நாம் இறந்த பிறகும் நமக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். இதை யாரெல்லாம் உருவாக்கினார்களோ, உருவாக்குவதற்காக வேண்டி பாடுபட்டார்களோ, இது உருவாக வேண்டும் என்று அதற்கான எல்லா ஒத்துழைப்புகளையும் கொடுத்தார்களோ அத்துணை பேரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்னால் முடிந்தது இவ்வளவுதான், என்னால் பொருளாதார உதவி செய்ய முடியும், என்னுடைய உடல் உழைப்பு இவ்வளவுதான், என்னுடைய பேச்சு இவ்வளவுதான், எனக்கு நான் இதற்காக வேண்டி என்னுடைய ஒத்துழைப்பை தருகிறேன் என்று நாம் களம் இறங்கினால் நாம் இறந்த பிறகும் அவர்கள் சீர்மிகு இளைஞர்களாக, மார்க்கத்திலே உறுதி கொண்டவர்களாக செய்யக்கூடிய இபாதத்துகளுக்கு, பாவங்களிலிருந்து விலகி வாழக்கூடிய அந்த வாழ்க்கை வழிமுறைக்கு நமக்கு நன்மை எழுதப்படும். இறந்த பிறகும் நன்மைகளை கபரிலே நாம் சந்தித்துக் கொண்டிருப்போம் என்பதை நாம் மனதிலே பதிய வைத்து, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதே போன்ற சதகத்துல் ஜாரியா என்று சொல்லக்கூடிய நிரந்தர நன்மைக்குரிய நல்ல அமல்களை தொடர்ந்து.